அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. எடப்பாடி பழனிசாமி டெல்லி போறாராம். பெரிய சாக்கு மூட்டை கட்டிட்டு இங்கேருந்து போறாரு. அங்கே இருக்க நீதியை பூரா வாங்கி அந்த சாக்கு பையில போட்டு கட்டிட்டு உடனே இங்கே இந்த திரும்புற மாதிரி போறதா ஒரு தகவல் வந்து வெளியாயிருக்கு. அங்கே வந்து மத்திய உள்துறை அமைச்சர் amithsha அவர்களை சந்திக்கிறாங்களாமா. அதுக்கடுத்து ஜனாதிபதி திரௌபதி முர்மு இவங்களை வந்து சந்திச்சு, தமிழ்நாட்டில் வந்து கள்ளச்சாராயம் குடிச்சு கிட்டத்தட்ட அறுபத்தி மூணு பேருக்கு மேலே செத்துருக்குறாங்க. அவங்கள வந்து முறையான விசாரணை வந்து நடக்கலை. ஆளும் அரசு வந்து சிபிசிஐடி விசாரணை மட்டும் வச்சா போதும்னு சொல்கிறாங்க. எங்களுக்கு வந்து சிபிஐ விசாரணை தான் வேணும், அதுக்கு நீங்கள் உத்தரவிடுங்க அப்படின்னு சொல்லி இங்கேருந்து டெல்லி போகிறாராம் கேட்குறது. டெல்லி அதுக்காக போகிறாரு, அதுக்கு போகிறதா நமக்கு ஒன்றும் தெரியல. வேற விஷயமா போகிறாரு. திமுக வந்து இப்போ என்ன பண்ணிட்டாங்க, கொடநாடு வழக்கில் இப்போ வந்து இன்டர்போல் மூலம் விசாரணை நடத்த போகிறோம், இரநூத்தம்பது சாட்சியங்கள் வந்து நாங்கள் பதிவு பண்ணியிருக்கோம், இதே இப்போ செல்போன் டவரில் இருக்கிற அந்த ரெக்கார்டிங்லாம் நாங்கள் பண்ணி வச்சுருக்கோம், அது இன்டர்போல் கொடுத்து நாங்கள் வந்து விசாரணை நடத்த போகிறோம் சொன்ன உடனே எடப்பாடி பழனிசாமிக்கு பாதி வயிறு கலங்கி போச்சு. இதை எப்படா தடுக்கணும் அப்படின்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா, நம்ம சிபிஐ விசாரணை கேட்டு நம்ம போயிடுவோம், மக்கள் வந்து நம்ம பக்கம் திசை திரும்பிடுவாங்க, நம்ம வந்து பெரிய ஆள் ஆயிடுவோம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாரு. சிபிஐ விசாரணை கேட்டு டெல்லி போறவரு தமிழ்நாட்டில் நம்ம கட்சி என்ன நிலைமையில இருக்குன்னு கூட யோசிச்சு பார்க்க மாட்டேங்கிறார். அதான் மிகப்பெரிய வேதனையா இருக்குது. எடப்பாடி பழனிசாமிக்கு யாரு சொன்னா புத்தி வரும் அப்படிங்கிறதே நமக்கு ஒண்ணுமே புரியல. ஏன்னா vikravandi இடைத்தேர்தலை பாருங்க, அதிமுகங்கிற ஒரு கட்சி நிற்காதனால அதிமுகங்கிற கட்சியை யார் யார் ஏலம் விடுறது அப்படிங்கிறது விவஸ்தை இல்லாம போச்சு. இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி அதிமுக வாக்கு எங்களுக்கு தான் அப்படிங்கிறாங்க, பாட்டாளி மக்கள் கட்சி அதிமுக வாக்கு எங்களுக்கு தான் விழுங்குறாங்க. திமுக ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா பொன்முடி, இப்போ துரைமுருகன், எங்கிட்ட கே நேரு எல்லாருமே அதிமுக வாக்காளர் இன்னைக்கு எங்களுக்கு தான் விழுப்பாங்க. ஒரு கட்சி ஒரு இடைத்தேர்தல் நிக்கலைன்னு சொன்னோன்னே எத்தனை பேர் அதிமுக வந்து ஏலம் போடுறாங்க பார்த்தீங்களா? அதுல வேற பெருமையா பேசுறாரு எடப்பாடி பழனிசாமி. அதிமுக தலைவர்களை வச்சுதானே அவங்க வந்து ஓட்டு கேட்கறாங்க, நாங்க வந்து எப்படி மக்கள் சேவை செஞ்சிருக்கோம்னு சொல்லிட்டு இதுவே ஒரு சான்று அப்படிங்கிறாரு. அங்க இருக்கிற தொண்டர்கள்லாம் என்ன சொல்றாங்க, ஆனா கூறுகட்ட குப்பை, அவங்க அதிமுக நிக்கலைன்னு சொல்லிட்டு நம்மளை நக்கல் பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க, அதிமுக ஓட்டு பூரா எங்களுக்கு தான் விழுகுன்னு சொல்லிட்டு இப்போ அதை வேற பெருமை பீத்திட்டு இருக்கீங்களே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தொண்டர்கள் பூரா மிகப்பெரிய மனவழியில இருக்கிறாங்க vikravandi தொகுதியில. இப்போ எடப்பாடி பழனிசாமி எங்களுக்கு சிபிஐ விசாரணை வேணும்னு சொல்லிட்டு இங்கேருந்து டெல்லி போறாரு. அங்கே டெல்லியில போய் எதுக்காக போறாரு அப்படின்னா, சிபிஐ விசாரணை கேட்டு டெல்லி போற எடப்பாடி பழனிசாமி அதை மட்டுமா பேச போறாரு? அதை பேச மாட்டாரு. இந்த மாதிரி திமுக வந்து நீங்க எங்களுக்கு வந்து இன்டர்போல் மூலம் உங்களுக்கு வந்து கொடநாடு வழக்கு வந்து நெருக்கடி கொடுக்குறாங்க, எங்களை கொஞ்சம் காப்பாற்றி விடுங்க ஐயா, நீங்க தான் எங்களை வந்து காப்பாற்ற முடியும், நாங்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உங்க கூட கூட்டணி வச்சுக்கிறோம், நாங்கள் சொன்னதெல்லாம் நீங்கள் மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி amithsha காலில் விழுகிறதுக்காக இங்கேருந்து போறாரு. எடப்பாடி பழனிசாமி காலத்திலே வந்து இது சிபிஐ விசாரணைக்கு கொடநாடு வழக்கை கொண்டு போயிருந்தா இன்னையார் உண்மை குற்றவாளி கண்டுபிடிக்கப்பட்டு சிறை தள்ளியிருப்பாங்க.
ஆனால் என்ன நடந்தது? முதல்ல காவல்துறை விசாரிச்சிச்சு, அதுக்கப்புறம் தனிப்படை விசாரிச்சிச்சு, அதுக்கப்புறம் வந்து சிபிசிஐடி விசாரிச்சுட்டு இப்போ தான் திமுக கவர்மெண்ட் வந்தது பின்னாடி நாங்கள் சாட்சியங்களை பூரா நாங்கள் பதிவு பண்ணிட்டோம்னு சொல்லிட்டு இன்டர்போல் மூலியமாக வந்து நாங்கள் விசாரணை நடத்த போகிறோம்னு சொல்லியிருக்கு. இதில் மாட்டிக்கிறோமோ என்னமோன்னு சொல்லிட்டு தான் எடப்பாடி பழனிசாமி பதறடிச்சு இங்கேருந்து டெல்லி போய் எஜமானர் காலில் விழுந்து கும்பிட்டு கொடுக்க போகிறாரு. அதுதான் இங்கே நடக்க போகுது. இவருக்கு வந்து சாராயம் குடிச்சு அறுபது பேர் செத்தவங்க மேலாம் அவங்களுக்கு வந்து இறக்கம்லாம் கிடையாது. அதை வச்சு இவர் அரசியல் நாடகம் பண்ணுறாரு. இது எப்படி பண்ணுறாரு அப்படின்னா, அதிமுக நாற்பது தொகுதியும் தோத்து போச்சு, vikravandi இடைத்தேர்தலில் நம்ம வந்து நிற்கலை, விளவங்கோடு இடைத்தேர்தலில் டெபாசிட் போச்சு. இப்போ பாராளுமன்ற தேர்தலே பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு இடங்கள்ல வந்து நாலாவது பிளேஸு, பதிமூணு இடங்களில் தேர்ட் பிளேஸு, ஏழு இடங்களில் டெபாசிட் போச்சு. இதையெல்லாம் மூடி மறைக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த கள்ளக்குறிச்சியில் செத்தாங்கல்ல அறுபது பேர், அதை வச்சு நாடகம் ஆடிட்டு இங்கே இங்கே அலைஞ்சிட்டு இருக்காரு. மக்களுக்காக நாங்கள் பாடுபட்ட கட்சி அப்படின்னா மக்களுக்காக பாடுபட்ட கட்சின்னு எல்லாத்துக்குமே தெரியும். இனிமேல் மக்களுக்காக பாடுபடுமா அதிமுக? அதுதானே ஒரு கேள்விக்குறியா இருக்கு. இங்கே அதிமுக vikravandi இடைத்தேர்தலே நிற்கிறதுக்கு வக்கு இல்லை, நின்றா தோத்து போயிடுவோம், பத்து தோல்வியை சந்திச்சிட்டோம், பதினோராவது தோல்வியை சந்திச்சோம்னா காரி மூஞ்சில துப்புவாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைக்கிறீங்க. அதனாலேயே vikravandi இடைத்தேர்தலை வந்து புறக்கணிக்கிறீங்க. சி வி சண்முகத்தை வளர விடக்கூடாதுங்கிறதுக்காக vikravandi தேர்தலை புறக்கணிக்கிறீங்க. கொங்கு மண்டலத்தில் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் நின்று நம்ம வந்து மிகப்பெரிய அளவில் தோத்து போயிட்டோம், சி வி சண்முகம் வந்து விழுப்புரம் மாவட்டத்தில் விக்கிரவாண்டியில் நின்று அவர் திறமையை காமிச்சிட்டாருன்னா நம்ம பலவீனமாயிருமோன்னு சொல்லிட்டு அதில் பயப்படுறீங்க. அந்த பயத்தினால இன்னைக்கு vikravandi இடைத்தேர்தலை புறக்கணிக்க கள்ளச்சாராயம் குடிச்சவங்க அறுபது பேரை சாவை வச்சுக்கிட்டு இன்னைக்கு அரசியல் பண்ணிட்டு இருக்காரு எடப்பாடி பழனிசாமி. கொடநாடு வழக்கில் வந்து நாங்கள் வந்து இன்டர்போல் மூலம் நாங்கள் வந்து விசாரணை நடத்த போகிறோம்னு சொன்ன உடனே இங்கேருந்து டெல்லி போய் amithsha போய் சந்திக்க போகிறாரு. இதுதான் கதை நடக்குது இங்கே. இங்கே மக்களுக்காகலாம் அவர் வந்து பாடுபட கிடையாது, அவருடைய சுயநலத்துக்காக இருக்காரு. இப்போ வேற விஜயபாஸ்கர் வந்து தலைமறைவாக இருக்காரு. நூறு கோடி ரூபா சொத்துக்களை வந்து இப்போ மிரட்டி வாங்கின வழக்கில் வந்து இது இப்போ சிபிசிஐடி இப்போ போலீஸ் வந்து தேடிக்கிட்டு இருக்கு, எப்போ வேணாலும் அரெஸ்ட் ஆகலாம். இதையெல்லாம் கணக்கில் வச்சு தான் எடப்பாடி பழனிசாமி டெல்லி போய் இதற்கு ஒரு முடிவு பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக போறாரு. ஏன்னா இவர் வந்து எப்படின்னா மத்திய உள்துறை அமைச்சராக போய் அவர் பார்க்க போகல, நாங்கள் வந்து கூட்டணியில் வச்சுக்கிறோம் அப்படிங்கிற ஒரு நினப்போடு தான் இங்கேருந்து வந்து இப்போ எடப்பாடி பழனிசாமி போகிறாரு. வேற யாரையும் சேர்க்காதீங்க, நான் மட்டும் பொதுச்செயலாளர் இருந்துக்கிறேன், நம்ம கூட்டணி வச்சுக்கிறோங்கிற இந்த பேச்சுவார்த்தை நடத்த தான் போறாரு. இதற்கு வந்து பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சியில் செத்த அந்த அறுபது பேருடைய சாவை வந்து ஒரு ஆயுதமாக பயன்படுத்திட்டு சுயநலத்துக்காக எடப்பாடி பழனிசாமி அரசியல் லாபம் தேடுகிறார் அப்படிங்கிறது மட்டும் நமக்கு நல்லா தெரியுது. இப்போ ஒரு வட்டம் சட்டசபைக்குள்ளே போய் மிரட்டுவோம், நாங்கள் பேசுவோம், நாங்கள் கிளி கிளி கிழிச்சிருவோம் அப்படின்னு சொன்ன எடப்பாடி பழனிசாமி ஏன் நீங்கள் வந்து சட்டசபைக்கு உள்ளே போய் இருந்து கேள்வி நேரம் முடிந்த பின்னாடி மற்ற இடங்கள்ல வந்து நீங்கள் பேசக்கூடாது? இப்போ எடப்பாடி பழனிசாமி டெல்லி போகிறாரு அப்படின்னா இதில் வந்து நிறைய வந்து பார்த்தீங்கன்னா சுயநலம் கலந்த ஒரு அரசியல் தான் இங்கே வந்து நடக்குது. மக்கள் பிரச்சனைக்காக அதிமுக போராடின காலம் வேற, இன்னைக்கு சுயநல பிரச்சனைக்காக இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர் வந்து எல்லா வேலையும் செய்கிறாரு. மக்களை பக்காவாக ஏமாற்றி எடப்பாடி பழனிசாமி அரசியல் செய்கிறதை இதை தொண்டர்கள் நல்லா புரிஞ்சுக்கிறோன்னு. எடப்பாடி டெல்லி பயணம் வந்து முழுக்க முழுக்க சுயநலம் சார்ந்த அந்த பயணம் மட்டும்தான், மக்கள் சார்ந்த பயணமே கிடையாது. நன்றி, வணக்கம்.